காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று, தெய்வ தத்துவம் தெய்வங்கள் பிரிவில் பகுதி முன்னூற்று மூன்று. ஈசனின்றி இயற்கை இயங்குமா? இதோ நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிற மனையை பார்த்தவுடன் இதை பண்ணின ஒருத்தன் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறீர்கள். அதோ அங்கே அதோ மரத்தாலானதுதான். ஆனது என்ன, மரத்திலிருந்தே விழுந்ததுதான். ஒரு கிளை கிடக்கிறது. அதை பார்த்தவுடன் ஒரு தச்சன் பண்ணியிருப்பதாக யாரும் நினைப்பதில்லை. ஏன்? இந்த மனையை ஒரு சீராக நீள் சதுரமாக இழைத்திருக்கிறது. பூமியின் தூசு தும்பு படாதபடி, பூச்சி பொட்டு ஏறாதபடி இதிலே கீழே கட்டைகள் அடித்திருக்கிறது. இம்மாதிரி இதிலே ஒரு ஒழுங்கு ஏற்பட்டிருப்பதாலும் உட்கார உபயோகமாகணும் என்ற நோக்கத்தில் இந்த மனையில் ஒரு ஒழுங்கை உண்டாக்கியிருப்பதாலும் இதற்கு ஒரு கர்த்தா இருக்கணும் என்று முடிவு செய்கிறோம். ஜடமான ஒரு மர பீஸ் தானாக தன்னை ரெக்டாங்கிளாக இழைத்து கொண்டு கட்டை அடித்து கொண்டு மனுஷால் உட்காரணும் என்று பர்பஸை ஃபுல்ஃபில் பண்ணும்படியாக ரூபம் கொள்ள முடியாது என்பதால் புத்தியுள்ள ஒரு ஜீவன்தான் இதை செய்திருக்கணும் என்று தீர்மானிக்கிறோம். அங்கே கிடக்கிற கிளையோ முண்டும் முடிச்சுமாக இருக்கிறது. இந்த மனையில் இருக்கிற ஆர்டர் அதில் இல்லை. இது எந்த பர்பஸையும் ஃபுல்ஃபில் பண்ணவும் இல்லை. ஆகையால் அதிலே ஒரு ஜீவனின் புத்தி விலாசத்தை நாம் நினைப்பதில்லை. அந்த மரத்துக்கு அடியிலே மாவடு அது பாட்டுக்கு ஆர்டரும் இல்லாமல் பர்பஸும் இல்லாமல் உதிர்ந்து கிடந்தால் யாரோ அதை கொட்டினதாக நாம் நினைப்பதில்லை. தானே விழுந்திருக்கிறது என்றே புரிந்து கொள்கிறோம். அதுவே அந்த மாவடுவையெல்லாம் அங்கே குவித்து வைத்திருந்தால் குவிப்பு என்ற ஆர்டரில் மாவடுக்களை அமைத்த ஒருவன் இருந்தாகணும். அவன் அதை வீட்டுக்கு கொண்டு போவது அல்லது விலைக்கு விற்பது அல்லது ஃப்ரீயாக விநியோகிப்பது என்று ஏதோ ஒரு பர்பஸுக்காக குவித்திருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறோம். ஆர்டர் இல்லாமலே கூட பர்பஸ் இருப்பதுண்டு. ஒரு வீட்டில் துணிமணி, பாத்திரம், பண்டம், புஸ்தகம், கிஸ்தகம் எல்லாவற்றையும் வாரி இறைத்து ஒரே டிசார்டராக இருந்தாலும் திருடிவிட்டு ஓட்டம் பிடிக்க வேண்டும் என்ற பர்பஸுக்காக திருடர்கள் இப்படி பண்ணி இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்கிறோம். மொத்தத்தில் ஆர்டரோ பர்பஸோ இரண்டுமோ இருந்துவிட்டால் அது புத்தியுள்ள ஒரு ஜீவசக்தி பண்ணின காரியம், ஜடமே பண்ணி கொண்டதில்லை என்று அனுமானம் செய்கிறோம். இப்போது யாரும் பண்ணினதாக தோன்றாத அந்த கிளை, அதற்கு மூலமான தாவர வர்க்கம் பற்றி கொஞ்சம் ஆலோசிக்கலாம். முண்டும் முடிச்சுமாய் இருக்கிற அந்த கிளைக்குள் நமக்குள் இரத்த குழாய் ஓடுகிற மாதிரி பூமிக்குள்ளிருந்து ஜலத்தை உறிந்து எடுத்து கொண்டு போகிற அதிநுட்பமான குழாய்கள் ஆச்சரியமான ஒழுங்கோடு, அதாவது ஆர்டரோடு நேற்றைக்கு அது மரத்தில் அங்கமாய் இருந்த வரையில் வேலை பண்ணி கொண்டிருந்தன. மரம் வளர வேண்டும் என்ற பர்பஸுக்காக. இந்த முண்டு முடிச்சிலே சில்க் மாதிரி துளிர் உண்டாகிறது. இலையில் ஓடுகிற நரம்புகளில் எத்தனையோ ஆர்டர். அது குளோரோஃபில் என்கிற பச்சையான ஜீவசத்தை உண்டு பண்ணும் பர்பஸையும் சர்வ் பண்ணுகிறது. முண்டு முடிச்சிலேதான் பரம மிருதுவான புஷ்பம் உண்டாகிறது. தாவர வர்க்கத்தில் பூச்செடி, பழமரம் என்று இரண்டு சொல்கிறோம். பூச்செடி பழம் கொடுக்காமல் இருக்கலாம், ஆனால் பழமரத்துக்கு பூ இல்லாமல் இல்லை. அத்தி பலா மாதிரி அபூர்வமான வனஸ்பதி ஜாதி தவிர.
இந்த பூச்செடி பழமரம் என்ற இரண்டும் எத்தனை சாமர்த்தியமாக தங்கள் தங்கள் இனத்தை விருத்தி பண்ணிக் கொள்கின்றன என்று பார்த்தால் ஆச்சரியமாய் இருக்கிறது. பூச்செடியில் அழகாக புஷ்பம் உண்டாகிறது. அதன் டிசைன்களில் அலாதி ஆர்டர். அது மட்டுமில்லை, பர்பஸும் இருக்கிறது. மனுஷனின் ரசிக உணர்ச்சியை பூர்த்தி செய்வதோடு செடிக்கே பயன் தருகிற பெரிய பர்பஸ். இந்த அழகிலேதான் தேனி வசீகரமாகி வந்து தேன் குடிக்கிறது. அதற்கு ஆகாரம் கொடுக்கிற பர்பஸுக்குள்ளேயே ரகசியமாக அதைவிட பெரியதான சொந்த பர்பஸும் ஃபுல்ஃபில் ஆகிறது. தேனி செய்கிற மகரந்த பரிவர்த்தனையினால்தான் இந்த செடி இனவிருத்தி பெறுகிறது. இப்படி இதிலே ஜடவஸ்து பண்ணவே முடியாததான ரொம்பவும் புத்திபூர்வமான ட்ரிக் இருக்கிறது. இன்னொரு வேடிக்கை கூட, ரொம்பவும் வர்ண விசித்திரம் இல்லாத பூவாக சிலது உண்டாகின்றன. அவை தேனியை ஆகர்ஷணம் பண்ணுவதற்காக ஏகப்பட்ட வாசனையை வைத்து கொண்டிருக்கின்றன. சுகந்தம் நிறைய இருக்கிற மல்லிகை, மகிழ், சம்பங்கி, மனோரஞ்சிதம் மாதிரி புஷ்பங்களில் கலர் விசித்திரம் இல்லை, கலர் விசித்திரம் நிறைய இருக்கும் கனகாம்பரம், துளுக்க சாமந்தி, காகிதப்பூ வகைகள் முதலியவற்றில் வாசனை இல்லை. தேனியை இழுக்க ஏதோ ஒரு ட்ரிக் போதும், இரண்டும் வேண்டாம் என்று இதிலே ஒரு சிக்கனம் வேறே. ரோஜா மட்டும் விதிவிலக்கு. ஜடவஸ்து இப்படியெல்லாம் கெட்டிக்கார பிளான் போட்டு அதன் பிரகாரம் பண்ண முடியுமோ? இன்னொரு வேடிக்கை கூட, நேச்சர் இயற்கை என்று சொல்வதில் நிறைய வெரைட்டி, தினுசு தினுசாக பார்க்க வேண்டும் என்கிற காவிய புத்தி யதேஷ்டமாக தெரிகிறது. வாசனை பூ, கலர் பூ வித்தியாசம் போலவே கார்த்தாலே பூக்கிறது, ராத்திரி பூக்கிறது என்று ஒரு வித்தியாசம். இதிலே ராத்திரி பூக்கிறது தான் அந்த வேளையில் கண்ணுக்கு தெரிய வேண்டுமே என்பதால் வெள்ளை வெளையேர் என்று மல்லிகை ஜாதிகள், பன்னீர் பூ, ராமபாணம் என்கிற நிலச்சம்பங்கி இப்படி இருக்கின்றன. ஒரு அணுவுக்குள் மத்திய நியூக்ளியஸை சுற்றி பரமாணுக்கள் பகுவேகத்தில் ஓடிக்கொண்டிருப்பதிலிருந்து சூரியனை சுற்றி கிரகங்கள் ஓடுகிற வரை ஒவ்வொன்றும் மாறுதல் இல்லாமல் விதி பிரகாரம் நடப்பதை பார்க்கும்போது வெறும் ஜடசக்தியான ஒரு இயற்கையால் தான் இதெல்லாம் ஆகிறதென்று தோன்றிவிடுகிறது. ஆனால் இப்படி அணுவிலிருந்து அண்ட கோளங்கள் வரை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வெவ்வேறாகத்தானே விதிகள் ஏற்பட்டிருக்கின்றன. இப்படி எத்தனை வெரைட்டியான விதிகள்! அது மாத்திரமில்லை, ஒவ்வொரு வர்க்கத்திற்கும் ஒரே விதி என்று இருக்கும்போது கூட அதற்குள்ளேயே விதி விலக்கு என்று ஒவ்வொன்று மாறுதலாகவும் இருந்து விடுகிறதே. திருஷ்டாந்தமாக இப்போது சொன்ன விருட்ச வர்க்கத்திலே ஒரு மாறுதலாக பூ இல்லாமல் காய்க்கிற வனஸ்பதி வகையும் இருக்கிறதே. இதையெல்லாம் ஆலோசிக்கும் போது இயற்கை என்பது ஏதோ ஜடசக்தி இல்லை என்றும் ரச வைச்சித்திரியத்தில் குதூகலிக்கிற ஜீவன் உள்ள ஒரு மகா பெரிய புத்தி சக்தி தான் என்றும் தெரிகிறதோ இல்லையோ? பழமரம், பூச்செடி என்று இரண்டு சொல்லி பூச்செடி எத்தனை சாமர்த்தியமாக சந்ததியை விருத்தி பண்ணிக்கொள்கிறது என்று சொன்னேன். பழமரத்தில் மனுஷனுக்கு ருச்சியான பழம் கிடைக்கிறது. இது ஒரு பர்பஸ். இதற்குள் திரிசமனாக இன்னொரு பர்பஸ்.
இதே மாதிரி பழம் பின் சந்ததிக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நம்முடைய ஸ்வய சம்பந்த லாபத்துக்காக பழத்துக்குள் இருக்கிற கொட்டையை நடுகிறோம். இதிலேயே அந்த மரம் தன் சந்ததியை விருத்தி பண்ணிக்கொள்கிற அதன் ஸ்வய லாபமான பெரிய பர்பஸும் ஃபுல்ஃபில் ஆகிறது. இப்படி ஆலோசித்து பார்த்ததில் என்ன தெரிகிறது? ஜடவஸ்து தானாக ஒழுங்கை நோக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியாது. அதனால் மரத்தை மனையாக பண்ண ஒரு தச்சன் இருக்க வேண்டும் என்ற நம்முடைய அடிப்படை கொள்கையின்படியே அந்த மரத்தை பண்ணவும் ஒரு மகா பெரிய தச்சன் இருந்தாக வேண்டும் என்று தெரிகிறது. நாம் பண்ணுவதை விட இன்னும் பெரிய ஆர்டரோடு இன்னும் பெரிய பர்பஸுகளுக்காக இந்த மரம் இருக்கிறதால் நம்மை விட மகா கெட்டிக்காரனான தச்சன் அவன் என்றும் தெரிகிறது. நாம் செய்கிறதையெல்லாம் அப்பட்டமாக காட்டி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுகிறோம் என்றால் நம்மை விட பரம அற்புதங்களை பண்ணும் அவனோ இத்தனையையும் பரம ரகசியமாக பண்ணி தன்னுடைய சூக்ஷ்மமான ரச அனுபவத்தை காட்டுவதோடு பண்ணுகிற தன்னையே ஒழித்து கொண்டு நம்முடைய கெட்டிக்காரத்தனத்தை எல்லாம் அசட்டுத்தனமாக்கி விடுகிறான். மனுஷன் தின்னாத வேப்பம்பழம் என்றால் அதை தின்ன ஒரு காக்கா ஜாதியை அதோடு பிணைக்கிறான். அந்த காக்கா மனுஷனைப் போல கொட்டையை நட்டு அந்த விருட்சத்தின் இனவிருத்தியை செய்யாது என்பதால் அது எச்சமிட்டே கொட்டை வேறே இடத்தில், இந்த மரத்தின் நிழலில் வாடாமல் இருப்பதற்காக வேறே இடத்தில் முளைக்கும்படி பண்ணுகிறான். நாம் வெளியே விடுகிற கார்பன் டை ஆக்சைடை மரம் உள்ளே இழுத்து கொள்கிறது. அது பதிலுக்கு தருகிற தித்திப்பு பழத்தை நாம் சாப்பிடுவது, அதையே நாம் எருவாக மாற்றி மறுபடி அதற்கு தருவது என்று இப்படி பல இனங்களை ஜீவ ஜடங்களை ஒன்றுக்கொன்று உபயோகமாக கோத்து கோத்து வைத்திருக்கிறான். இப்படியே எண்ணி முடியாத மரவர்க்கங்கள், மலைகள், சமுத்திரங்கள், லோகங்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் எல்லாமும் அதி ஆச்சரியமான ஒழுங்கோடு ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்து ஏராளமான உத்தேசங்களை பூர்த்தி பண்ணி கொண்டிருப்பதை நினைத்து பார்த்தால் இயற்கை இயற்கை என்று ஜடமாக சொல்லப்படுவது ஜீவ சைத்தன்யமான ஈஸ்வர லீலைதான் என்று எப்படி தெரியாமல் போகும்?